வணக்கம். கள்ளக்குறிச்சியில் ஐம்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க இது வரைக்கும் தகவல். இந்த தகவலின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் என்ன செய்ய போவோம்? கருப்பு சட்டையெல்லாம் போட்டு வந்துட்டாங்கப்பா. எடப்பாடி பழனிசாமி, உதயகுமார் எல்லாரும் கருப்பு சட்டையெல்லாம் போட்டுட்டு பேனர்லாம் தூக்கிக்கிட்டு உள்ளே வராங்க. சட்டமன்றத்துக்குள்ளே அவங்க கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு அவங்க வந்து ஏதாவது பேசலாம், பேசுகிறதுக்கு சபாநாயகர் அனுமதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடியே உட்காந்துக்கிட்டு, கேள்வி நேரத்துக்கு முன்னாடியே உட்காந்துக்கிட்டு இவங்க ஆர்ப்பாட்டம், அமர்க்களி எல்லாமே பண்ணால் உதயகுமார்லாம் பூசணிக்காய் தூக்கி கொண்டு போய் ரோட்டில் போடுற மாதிரி தூக்கி போட்டாங்க. கைதும் பண்ண வேண்டிய சூழ்நிலை தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி, இந்த கடம்பூர் ராஜெல்லாம் போலீஸ் அப்படியே மிரட்டுற மாதிரியே பேசுகிறாங்க. ஐய் தொட்டேனா இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. கள்ளச்சாராய விஷயம் சரி, இது சம்பவம் இந்த நடந்து போச்சு, இதுக்கு முதல்வர் பொறுப்பேற்கணும், முதல்வர் வந்து இதுக்காக முதலமைச்சர் பதவியை வந்து நீ விலகணுமா? எங்கே சம்பவம் நடக்குது, நிறைய விபத்துகள் நடக்குது, ட்ரெயின் விபத்து நடக்குது, அதுக்காக ரயில்வே துறை மந்திரி வந்து முத அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிடுறாரா? நிறைய அசம்பாவிதங்கள் நடந்து போகுது. கள்ளச்சாராயம் வந்து முதலமைச்சர் காய்ச்ச சொன்னாரா? காய்ச்சுறாங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்குதா, இல்லை க மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கிறாரா, யார் கண்காணிக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் முதலமைச்சர் காதுக்கு போகுதா? நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குல்ல. இவர் எடப்பாடி பழனிசாமி காலகட்டத்திலே வந்து முதலமைச்சராக இருக்கும்போதே சாராய விபத்துகள் நிறைய நடந்திருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் கிட்டத்தட்ட இதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து ஆட்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கு தாண்டி இரநூறு பேருக்கு கண்ணு தெரியாமல் போயிருக்கு. அது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுலேயுமே தமிழ்நாட்டிலையும் சரி கர்நாடகாலையும் சரி நூற்றி நாற்பத்தெட்டு பேர் இறந்து போயிருக்காங்க கள்ளச்சாராயத்தில். அப்போல்லாம் யார் ஆட்சி செஞ்சா? அப்போல்லாம் யார் இருந்தா? அப்போல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் நான் இது பண்ணாங்களா? எதிர்கட்சின்னா அப்படியே இந்த இடத்துல சட்டமன்றத்தில் உட்காந்து மக்களுக்காக குரல் கொடுக்கணும், பத்து லட்சம் பத்தாதுங்கன்னு பேசணும், ஏன் பத்தாது அப்படிங்கிற சொல்லணும். இதுக்கெல்லாம் காரணம்லாம் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் பேசாமல் இப்படியே வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரு, திமுக கவுன்சிலர் ரெண்டு பேர் இதில் உடந்தையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எம்எல்ஏக்களே உடந்தையாகவே இருக்கிறாங்க, திமுக வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அது மாதிரி பேசலாம். இந்தந்த மாதிரி கவுன்சிலருக்கு வந்து அவங்க உடந்தையாக இருந்து அவங்க சாராய வியாபாரிகளுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஆதரவு கொடுத்துருக்காங்க, அதனால காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியல அப்படின்னு ஆதாரத்தோட எடப்பாடி பழனிசாமி பேச வேண்டிய இடத்துல பேசாமல் வெளியே வந்து செய்தியாளர் சந்தித்து எங்களை வந்து அனுமதிக்கல போல வரலன்னு இந்த பேச்செல்லாம் எவ்வளோ நாளைக்கு தான் பேச போகிறாங்கன்னு தெரியவே இல்லை. இப்போ கூட ஒரு ஆளை சாகுல் அமீத் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. சாட்டை முரு துரைமுருகன் வந்து அங்கே போய் மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல போனோன்னா அங்கே அவருக்கும் இன்னொரு யூடியூபருக்குமே சண்டை வந்து அவரை அடிக்க சாட்டை துரைமுருகன் அடிக்க போயிட்டார். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. போலீஸ் எவ்வளோ தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? கள்ளச்சாராயங்கிறது அங்கே ஒரு புழங்கி பழகி போன ஒரு விஷயம். இரநூறு இருபது வருஷமாக வந்து அந்த கள்ளச்சாராயம் அங்கே விற்றுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. காவல்துறைக்கு தெரியாமல் இருக்க போது எல்லாமே தெரியும். பின்னாடி அரசியல் பலம் தான் இருக்குது. இப்போ இந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிறவன், கண்ணுக்குட்டி அப்படிங்கிற கோவிந்தராஜ் வந்து திமுகவை சேர்ந்தவன் தான். அவன் வீட்டில் வந்து திமுக சேர்ந்தவனா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி அவன் வீட்டில் எப்பயுமே தி ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறான், கதவுலேயே ஒட்டியிருக்கிறான். ஏன்னா ஒரு பாதுகாப்புக்கு, போலீஸ் தேடி வந்தால் இவன் திமுக காரம்பா அப்படின்னு ஒரு பயமுத்துறதுக்கு அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கான். இத்தனைக்கும் அவன் கண்ணுக்குட்டிங்கிறவனுக்கு குடிக்கிற பழக்கம் கூட கிடையாது. அவன் குடிக்காமல் அவன் என்ன செய்வான், அவன் தம்பி தாமோதரனை விட்டு இந்தா நீ வந்திருக்க சாராயத்தை கொஞ்சம் நக்கிப்பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவன் குடிச்சிட்டு இது கொஞ்சம் கெட்டு போன மாதிரி ஒரு வாடை அடிக்குது, இது வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். ஆனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் விற்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா சின்னத்துறை அப்படிங்கிற ஒரு ஆள் தான். இந்த சின்னத்துறை வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, இது கெட்டு போன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி தாமோதரன் சொல்லும்போது, சரி முன்பணம் மட்டும் கொடு, அப்புறம் விற்று முடிச்சுட்டு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா மீதி பணத்தை வந்து நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சின்னத்துறை வந்து இப்போ தான் முதல் முறையாக முன்பணத்தோடு போயிருக்கிறார். சரி, இந்த சின்னத்துறைக்கு மெத்தனால் எப்படி கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் ஆந்திரா கெமிக்கல் நிறுவனத்துலேருந்து வாங்கிட்டு வந்து அவர் வந்து சின்னத்துறைக்கு விற்றுருக்காரு. ஆந்திரா கெமிக்கல் நிறுவனங்களில் எப்படி இவருக்கு சின்ன இது மாதேஷுக்கு வந்து மெத்தனால் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நிறைய கெமிக்கல் ஃபேக்ட்ரிலாம் என்ன செய்வாங்க, மூடிடுவாங்க. மூடின பிறகு பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற கெமிக்கல் எல்லாம் விற்க முடியாது. இது போல் மாதேஷ் போல் புரோக்கர்கள் இவங்கெல்லாம் போய் அந்த மாதிரி கெமிக்கல் கம்பெனியில் தேடி கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட பேசி கெட்டுப்போன மெத்தனால்களை வந்து வாங்கிட்டு வந்து எக்ஸ்பைரி ஆன மெத்தனால்களை வாங்கிட்டு வந்து இது மாதிரி சாராய வியாபாரிகளுக்கு கொடுத்துருவாங்க. இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி தான் வந்து சின்னத்துறைக்கு கொடுத்துருக்காங்க. சின்னத்துறை கொடுத்த சின்னத்துறையை கைது பண்ணியாச்சு. சின்னத்துறை கொடுத்த புகாரின் அடிப்படையில் மாதேசை வந்து பாண்டிச்சேரியில் வச்சு சிபிசிஐடி போலீஸார் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதே போல் சின்ன சின்னத்துறை நண்பர் மதன்குமார், ஜோசப் ராஜா இவங்களையுமே சிபிசிஐடி போலீஸார் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே மதன்குமார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு எக்கியார் குப்பத்தில் விஷச்சாராய வழக்கில் வந்து கைதாகி குண்டாசுலேருந்து இப்போ தான் வெளியே வந்திருக்கிறார். வெளியே வந்தோடனே திரும்பவும் குண்டாசை போட்டு உள்ளே தூக்கி போட போகிறாங்க. அந்த அளவுக்கு தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ சாகுல் அமித் மேலே கைது பண்ணியிருக்காங்க. சரி, இதெல்லாம் விட்டுருவோம். இப்போ முதலமைச்சர் வந்து இந்த இறந்து போன குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் பேரண்ட்ஸை இழந்த பெற்றோர்கள் படிப்பு செலவு ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது இல்லாமல் அந்த குழந்தைங்க பதினெட்டு வயசு வரைக்கும் அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணப்படும். ஒரு பேரண்ட் உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மூணு லட்சம், அந்த குழந்தைங்களுக்கு மூணு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணப்படும் பதினெ பதினெட்டு வயசு வரைக்கும். இவ்வளவு சலுகை எதுக்குப்பா? குடிச்சிட்டு செத்து போகிறானுங்க, இவங்களுக்கு ஏன் இவ்வளவு சலுகை? கள்ளச்சாரம் குடித்தா சாவு நிச்சயம் அப்படின்னு தெரியுது. தெரிஞ்ச பிறகு இவனுங்க குடிக்கிறானுங்க, இவனுங்களுக்கு ஏன் இவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. சீமான் கேட்குறாரு, பிரேமலதா கேட்குறாங்க, எல்லாருமே கேட்குறாங்க. கேட்குறதும் தப்பு இல்லை தான். ஆனால் இந்த குடும்பம் வந்து பின்னாடி நிர்கதியாக ஆயிடக்கூடாது. இவனை நம்பி இருந்த குடும்பம் எல்லாமே தினக்கூலி தான். இந்த தினக்கூலியில் இருக்கிறவங்க அது தினமும் வேலைக்கு போனால் தான் அவங்களுக்கு சம்பாத்தியம். இதில் பேரண்ட்ஸில் ஒருத்தங்களை இழந்தாலும் ஒரு சம்பளம் போச்சு. சரி, உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு பணத்தை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி தான் அரசு கொடுக்குது. அரசு வந்து சொந்த பணத்தில் கொடுக்கல, நம்மளுடைய வரி பணத்தில் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து நாளைக்கு வந்து பாஜகவும் ஒரு லட்ச ரூபா கொடுக்க போகுது. பாஜக வந்து அவங்க சொந்த பணத்துலேருந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து எந்த விதமான வரி பணத்துலையும் கொடுக்கல, அவங்க சொந்த பணத்தில் கொடுக்குறாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற விமர்சனமும் வருது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பயங்கரமான ஒரு காண்டு வருது. இப்போ பீகாரில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இருக்கார். அவர் கள்ளசாராய இதில் வந்து குடிச்சிட்டு செத்து போன பிறகு அவர்கிட்ட செய்தியாளர் போய் சந்திக்கும் போது அவர் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறாரு. என்ன சொல்லிடுறாருன்னா, கள்ளசாராயம் குடித்தா சாவு அப்படின்னு தெரியுது, அந்த குடிக்காதீங்கன்னு சொல்லியாச்சு, அரசு தடை பண்ணியாச்சு, அதை குடிக்கிறான், குடிச்சிட்டு அவன் சாவுறான். அவன் சாவுறவனுக்கு நான் ஏன் என்ன பண்ண முடியும்? நான் எதுக்காக அவனுக்கு நிவாரணம் கொடுக்கணும்? அவன் குடும்பத்துக்கு ஏன் நிவாரணம் கொடுக்கணும்? அவன் குடும்பத்துக்கே தெரியும்ல கள்ளசாராயம் குடிக்கிறது தப்பு அப்படின்னு தெரியும்ல. தெரிஞ்ச பிறகு எதுக்காக அவன் குடும்பம் வந்து அவன் அனுமதிக்குது அவனை குடிக்கிறதுக்கு? வீட்டில் வந்து ஒரு பாக்கெட்டை நூறுரூவாய்க்கு நாலு பாக்கெட்டு அஞ்சு பாக்கெட்டுன்னு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு விடிய விடிய குடிக்க வேண்டியது. குடித்தா அப்புறம் என்னத்துக்கு ஆகும்? இப்படி தான் ஆகும். என்னைக்காவது ஒரு சம்பவம் இந்த மாதிரி நடந்து போயிடும். கண்டிப்பாக என்றைக்கு வேணாலும் உயிர் போகும். இது மாதிரி வந்து பணத்தை கொடுக்குறது வேஸ்ட்டு. பணம் கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னு நிதிஷ்குமார் சொல்லியிருக்கிறார். சரி, இதை விட்டுருவோம். யூபியில் யோகி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது மாதிரி சட்டவிரோத செயல்களை ஏற்படுற ரவுடிசம், இந்த போதைப்பொருள் கடத்தல், அப்புறமா இந்த கள்ளச்சாராய வியாபாரம், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுற வீடுலாம் எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கி நகட்டிடுறாரு. அப்புறமா அவன் ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையுமே பிடுங்கிறாரு. பிடுங்கி எல்லாத்தையுமே என்ன செய்கிறாரு, கவர்மெண்ட்டுக்கு சேர்த்து அங்கே வீடு இல்லாமல் வீ எல்லாமே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துட்றாரு. கபால்னு அப்படி வேலையை முடிச்சிடுறாரு. இப்போ ஒருத்தன் கையில் பொருளாதாரத்தோடு அவன் பலமாக இருக்கும்போது திரும்ப திரும்ப அதே தொழிலை செய்வான். ஆளுந்தரப்பு எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியில் போய் சேர்ந்துக்குவான். இதில் வந்து எல்லா கட்சிக்குமே தொடர்பு இருக்கும். இதில் திமுகவை மட்டும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. திமுக கவுன்சிலர் ரெண்டு பேரை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. திமுக எம்எல்ஏக்களையும் குற்றம் சொல்ல முடியாது. இதை தாண்டி வந்து அதிமுகவில் பிரபு அப்படிங்கிற ஒரு நபர், அவர் தலைமறைவாக இருக்கிறார். அவரையும் போலீஸார் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவை சேர்ந்த முக்கியமான நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் அதில் இருக்கிறாங்க. இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் கூட்டு போட்டு தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. யார் ஆளுந்தரப்பாக வந்தாலும் அவங்க வந்து அவங்களோட மிங்கிளாகி எல்லா வேலையும் பார்த்து முடித்து சோழியை முடிச்சிடுறாங்க, மக்களோட சோழியை முடிச்சிடறாங்க. அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையுமே இதே போல் பத்து லட்ச ரூபா கொடுக்குது. இப்போ இருபத்தி நாலுலையுமே இதே போல் பத்து லட்ச ரூபா கொடுக்குது. இது போன்ற இதுக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து ஒரு ஈஸியாக முதலமைச்சர் கையாளணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணலாம்? எல்லாம் என்கவுண்டர் போட்டுரு, ஒரு நாலஞ்சு பேர்த்த என்கவுண்டர் போட்டுரு, சாராயம் விற்கிறவனை மெயினான ஆளை போட்டுரு. இப்போ இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்தோம்னா பெருசாக அந்த ஆள்லாம் சம்பாரித்த மாதிரியே தெரியல. அவன் வீடு அவன் ஆளும் பார்த்தாலும் பெருசாக சம்பாரித்த மாதிரி தெரியல. இதுக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான். இவனுங்கெல்லாம் டெய்லி ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கிடச்சா போதுங்கிற மாதிரி வாங்கிட்டு வந்து விற்கிறது தான். ஆனால் மேலே ஒருத்தன் காய்ச்சி விற்கிறான் பாருங்க, அந்த சின்னத்துறை போல் ஆட்கள் எல்லாமே. அதுக்கு மேலே சப்போர்ட்டாக இருக்கிற ஊராட்சி தலைவர்கள், அப்புறமா எம்எல்ஏக்கள், அப்படி அந்த ஒரு லிங்கில் போகுதில்ல, அவங்க தான் அதிகமாக சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இது மாதிரி சின்ன சின்ன ஆட்களை பிடிச்சி வைக்கிறத விட மெயினான ஆளை பிடிச்சி என்கவுண்டரில் போட்டு தள்ளுறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்கிறாங்க. முதலமைச்சரும் வந்து இதை வந்து எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு முறையில் வந்து இவங்க எதிர்த்து பேசணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், அமளி துமளி பண்ணணும் சட்டசபைக்குள்ள அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கான மரியாதை கொடுத்து நியாயமாக அவங்க பேசட்டும். நான் இதை அரசியலாக்க விரும்பலை. அதிமுக பிள்ளை எங்கெங்கே ச கள்ளச்சாராயத்தில் எவ்வளோ எவ்வளவு இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு இருக்குது. அந்த லிஸ்ட்டை வச்சு என்னால் பேச முடியும். ஆனால் நான் பேச விரும்பலை. இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் எதையுமே அரசியலாக்க விரும்பலை. எப்படி மெதுவாக இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியுமோ இதை வந்து ஹேண்டில் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை எல்லாருமே சில சொல்கிற சம்பவம் என்னென்னா, இது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தெரியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில் திமுக ஜெயிச்சிருச்சு, மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. அதே போல் இப்போ இடைத்தேர்தல் வருது, இந்த இடைத்தேர்தலையும் திமுக வெற்றி பெறும். கண்டிப்பாக வெற்றி பெறதுக்கு கூடாது, எப்படியாவது திமுகவை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு சம்பவம் இங்கே மற்ற கட்சிகளால் நடத்தப்பட்டிருக்கு, திமுகவுக்கு எதிரான கட்சிகளால் நடத்தப்பட்டிருக்கு, திமுகவுக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தணும், திமுகவுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இது போன்ற விஷயங்களை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது உண்மையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, இப்போ மொத குடித்த நபருக்கு வந்து வாந்தி ம மயக்கம் எல்லாமே வந்திருக்குது. சுரேஷ் அப்படிங்கிறவருக்கு அவர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் போடுறாங்க, வயிற்று வலி வலுப்பு அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்லாம் சொன்னார். இப்போ ஒரு வீடியோ கூட சமூக வலைதளங்களில் வந்துட்டு இருக்கு. அதில் கந்தன் அப்படிங்கிறவர் கடைசி நேரத்தில் அவர் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பேச கூட முடியல, அவர்னால வாமிட் வர மாதிரி இருக்குது, கண்ணு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்கையிலே பேசுகிறாரு. அந்த வீடியோவை எடுத்தவர் அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் போட்டிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சாவுறதுக்கு முன்னாடி அந்த ஆளை ம மனுஷனை வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்குது. இந்த சம்மந்தமாக இப்போ வந்து சீமான் கூட, நாம் தமிழர் சீமான் கூட சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் வந்து அவர் ராஜினாமா பண்ணணும் பதவியை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யணும்னா, அவர் கொடநாடு முதலமைச்சராக இருக்கும்போது கொடநாடு வழக்கு நடந்துச்சு இல்லையா, கொடநாட்டில் கொள்ளையடிச்சானுங்க. அதுவும் வந்து முன்னாள் முதலமைச்சர் அவங்களுடைய தலைவியோட வீட்டில் பங்களாவில் கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடித்த விஷயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னும் மர்மமாக தான் இருக்கிறார். அதனால அவர் வந்து அப்போ வந்து பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு வெளியே போயிருந்தாருன்னா அதுக்கு வந்து இப்போ வந்து ஸ்டாலினை வந்து முதலமைச்சர் பதவியிலேருந்து விலகுங்கன்னு சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ரெண்டு பேருமே வேணாம்யா, ரெண்டு பேருமே கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு சாவுங்கய்யா, நான் வந்து பத்து கோடி ரூபா உங்கள் வீட்டுக்கு கொடுத்துறேன் போங்கய்யா அப்படிங்கிறாரு சீமான். இவர் சொல்கிறத கேட்கும்போது என்னதான் செய்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.